தேனி மாவட்டம் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தேனி மாவட்டம் மாவட்ட அளவிலான உறைவிடம் சாரா கோடைகால பயிற்சி முகாம் ஏப்ரல் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை நடைபெறவுள்ளது. தேனி மாவட்டத்தில் உறைவிடம் சாரா கோடைக்கால பயிற்சி முகாம் பதினைந்து நாட்கள் நடத்தப்படவுள்ளது. அதனைத் தொடர்ந்து கபடி, கால்பந்து, கையுந்துபந்து, கூடைப்பந்து, ஹாக்கி விளையாட்டுப் போட்டிகளை ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை தேனி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடத்தப்படவுள்ளது. அதில் பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட மாணவ மாணவியர், மாணவரல்லாதோர்கள் கலந்து கொள்ளலாம். கோடைக்கால பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவியர், மாணவரல்லாதோர்கள் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது முதல் ஆறு முப்பது வரையிலும் நடத்தப்படும். அதற்கு பயிற்சி கட்டணம் தலைமையகத்தால் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. பயிற்சி கட்டணம் இருநூறு ரூபாய் வீதம் ஆன்லைன் பிஓஎஸ் மஷின் மூலமாக மட்டுமே பெறப்படும். எக்காரணம் கொண்டும் ரொக்கமாக பெறப்படாது. மேலும் இப்பயிற்சி முகாமில் கலந்து கொள்பவர்கள் மாவட்ட விளையாட்டு அலுவலரது தொலைபேசி எண் ஏழு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஏழு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஆறு இரண்டு ஐந்து மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். பயிற்சி முகாமில் கலந்து கொள்பவர்கள் இருபத்தேழு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு அன்று மாலை ஆறு மணி வரை மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம். கலந்து கொள்ளும் அனைவரும் ஆதார் கார்டு நகல் கண்டிப்பாக சமர்ப்பித்தல் வேண்டும். பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பங்கு பெற்றதற்கான சான்றிதழ் வழங்கப்படும். கோடைக்கால பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ள விளையாட்டுகளின் விவரங்களை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் W W W dot S D A T dot T N dot G O V dot in எனும் அதிகாரபூர்வ இணையதளம் அல்லது கீழ் குறிப்பிட்டுள்ள கியூஆர் கோட் ஐ ஸ்கேன் செய்து தெரிந்து கொள்ளலாமென மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் வி ஷஜீவனா அவர்கள் தெரிவித்துள்ளார். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.